பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அக்கா அக்கா பட்டக்கா, வீட்டில் தானே இருக்கீங்க?
அட என்ன புள்ள மருதாணி, இம்புட்டு படபடப்பா வர? வீட்ல தான் இருக்கேன், நீ தான் பாக்கறியே.
பட்டக்கா, எனக்கு ஒரு விஷயம் தெரியணும்க்கா.
இரு இரு, முதல்ல உன்னை நிதானப்படுத்திக்கோ. இந்தா இந்த தண்ணிய குடி. மெல்ல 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 மெல்லமா குடி புள்ள, பொறை ஏறிட போது.
ஆத்தாடி, ஏங்கா எனக்கு மட்டும் ஏங்கா இப்படி நடக்குது?
என்ன நடக்குது? முதல்ல தெளிவா விவரத்தை சொல்லு.
அக்கா, என் புள்ள கலர் மீனை வாங்கி வளர்க்க ஆரம்பிச்சது உங்களுக்கு தெரியும்ல? நீங்க கூட பார்த்துட்டு மீன்கள் நீந்துறது ரொம்ப அழகா இருக்கு, இன்னைக்கெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கலான்னு சொன்னீங்களே.
ஆமா புள்ள, அதுக்கு என்ன இப்போ?
என் புருஷனும் அதை பார்த்துட்டு இன்னொரு தொட்டியை வாங்கின்னு வந்து அதே போல கலர் மீன்களை வாங்கி விட்டாரு.
நல்ல விஷயத்துக்காக அப்பாவும் புள்ளையும் ஒரே விஷயத்த செஞ்சிருக்காங்க. ம், அப்புறம்
திடீர்னு என் மாமனார் ஊருக்கு போக வேண்டிய வேலை வந்துடுச்சு அவருக்கு. கூடவே புள்ளையும் கூட்டிக்கிட்டு கிளம்பிட்டாரு.
அப்போ அந்த மீன்களை பராமரிக்கிறது யாரு?
அட அக்கா, அதுதான் அன்னைக்கே சொன்னனே, அம்புட்டு வேலையையும் என் தலையில கட்டிப்புட்டாங்க.
சரிதான் போ.
மீனுக்கு இதை கொடு இப்படி கொடுன்னு ஏகப்பட்ட விஷயத்த சொல்லிட்டு போயிருக்காருக்கா. நானும் பார்த்து பார்த்து தான் செஞ்சேன். ஆனா பாருங்க, இப்ப என்னவோ போட்ட இறைய திங்க மாட்டேங்குது. ரெண்டு மீன் இறந்து கிடக்கு. எனக்கு என்ன பண்றதுன்னே புரியலக்கா, ஒரே படபடப்பா இருக்கு.
பொறுமை பொறுமை புள்ள, பொறுமை, ஒன்னும் கவலைப்படாத. இதுக்குரிய காரணத்தை நாம தேடி போய் தெரிஞ்சுப்போம். நீ கிளம்பி இரு.
விவரங்களை தெரிஞ்சுக்க இந்த கல்லூரிக்கு வந்திருக்கோம்.
அலங்கார மீன் வளர்ப்பில் நோய் மேலாண்மை பற்றி பொன்னேரி டாக்டர் எம்ஜிஆர் மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய பேராசிரியர் முனைவர் ஆ உமா அவங்க விவரங்களை சொல்ல போறாங்க. அப்படி உட்காரு, பொறுமையா எல்லா விவரங்களையும் தெளிவா கேட்டு தெரிஞ்சுப்போம்.
அலங்கார மீன் வளர்ப்பில் நோய் மேலாண்மை. வளர்ப்பு மீன்களை இரண்டு வகையாக பிரிக்கலாம். உணவுக்கென வளர்க்கப்படும் மீன்கள் மற்றும் அலங்காரத்திற்கென வளர்க்கப்படும் வண்ணமயமான அலங்கார மீன்கள். அலங்கார மீன்களின் வண்ணம், உடலமைப்பு மற்றும் நீந்தும் இயல்பின் அடிப்படையில் சிறுவர் முதல் பெரியவர் வரை அனைவரையும் கவரக்கூடிய வகையில் இருப்பவையாகும்.
உலக அளவில் நம்ம பார்த்தோம்னா மொத்தம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வகையான அலங்கார மீன்கள் இருப்பதாக அறியப்படுகின்றது. இந்தியாவில் மட்டும் மொத்தம் இருநூத்தி முப்பதிலிருந்து இருநூத்தி நாற்பது வகையான அலங்கார மீன்கள் உள்ளன என அறியப்படுகின்றது. அலங்கார மீன்கள் வணிக ரீதியாகவும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. ஏனெனில் இந்தியாவில் வளர்க்கப்படும் அலங்கார மீன்கள் வருடத்திற்கு சுமார் முப்பத்தி மூணு கோடி மதிப்பில் உள்ள மீன்கள் வந்து வெளிநாட்டிற்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. ஒவ்வொரு வருடமும் இதன் மதிப்பு அதிகரித்து கொண்டே போகின்றது. மேலும் இந்த அலங்கார மீன்கள் நன்னீரிலும் உவர் நீரிலும் கடல் நீரிலும் வாழக்கூடியவை. பொதுவாக அலங்கார மீன்கள் வீடுகளில் தொட்டிகளில் வளர்க்கப்படுகின்றன. மேலும் நம் அலுவலகங்களிலும் தொட்டிகளில் வளர்ப்பதை காணலாம். இதை தவிர பண்ணைகளிலும் மற்றும் தோட்டங்களில் உள்ள சின்ன குளங்கள், அதாவது கார்டன் பாண்ட்ஸ்களிலும் இந்த அலங்கார மீன்கள் அலங்காரத்திற்காக வளர்க்கப்படுகின்றன. இந்த அலங்கார மீன்கள் வளர்ப்போருக்கு இருக்கும் மிகப்பெரிய பிரச்சனை அந்த மீன்களில் ஏற்படும் நோய்களாகும். பிற உயிரினங்களில் நோய்கள் ஏற்படுவது போன்று மீன்களிலும் பலவிதமான நோய்கள் ஏற்படுகின்றன. மீன் வளர்ப்பில் உணவு மீன் மீன்கள் மற்றும் அலங்கார மீன் பண்ணைகளில் நோய்களின் தாக்குதலினால் பண்ணையாளர்களுக்கு உற்பத்தி மற்றும் லாபம் குறைந்து நஷ்டம் ஏற்படுகின்றது. மேலும் அலங்கார மீன்களின் வண்ணம் குறையும் போது அதற்கான மதிப்பும் குறைகின்றது. அதன் மேல் ஏற்படும் புண்கள் மற்றும் இரத்த கசிவுகள் இருப்பது போன்ற ஒரு அமைப்பு ஏற்படுவதனால் வாங்குவோருக்கு அது விலை வந்து குறைந்து மதிப்பிடப்படுகின்றது. இதனால் அந்த மீன் வளர்ப்போருக்கு நஷ்டம் ஏற்படுகின்றது. சில வேளைகளில் இந்த நோய்களினால் இறப்பு ஏற்பட்டு அதிக அளவில் நஷ்டம் ஏற்படுவதையும் நம்ம பார்க்கலாம். அதனால வந்து இந்த அலங்கார மீன்களை பண்ணைகளில் வளர்ப்போரும் வீட்டில் அலங்காரத்திற்கென வளர்ப்போரும் கண்டிப்பாக நோய் மேலாண்மை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமாகும். அடுத்ததாக இந்த நோய்கள் வந்து எதனால் ஏற்படுகின்றது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நோயற்ற மீன்களை வந்து எப்படி நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சு கொள்றது அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமானதாகும். ஸோ நோய்னா என்ன அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக வந்து மீன் வளர்ப்பு குளம் அல்லது அலங்கார மீன் தொட்டிகள் அமைப்பை நம்ம பார்க்கும்போது அதில் வந்து ஒரு அடிப்புறம் இருக்கும். குளமாக இருப்பின் அதில் வந்து குளத்தடி ஒன்று இருக்கும். மீன்கள் வளரக்கூடிய நீர் பரப்பு இருக்கும். அதுக்கப்புறம் மீன்களை நம்ம வந்து கண்ணால் பார்க்கலாம். இது தவிர அந்த வளர்ப்பு நீரில் பல்லாயிரக்கணக்கான நுண்ணுயிரிகள் உள்ளன. இந்த நுண்ணுயிரிகளில் சில நன்மை பயக்கக்கூடியதாகவும் சில வந்து மீன்களுக்கு நோய் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நோய் உண்டாக்கக்கூடிய திறன் வாய்ந்தவையாகவும் இருப்பதை நம்ம பார்க்கலாம். இந்த நுண்ணுயிரிகள் வந்து எதை உண்டு வளர்கின்றன அப்படின்னு பார்த்தா அந்த குளத்தடி மண்ணில் இருக்க அங்கக பொருட்கள், நீரில் இருக்கும் மெல்லிய வந்து துகள்கள் இதெல்லாம் உண்டு வளரக்கூடியவை. மேலும் சில அங்கே இருக்கும் சில வாயுக்களையும் வந்து பயன்படுத்தி வளர்ந்து பல்கி பெருக்கக்கூடியவை. ஸோ நம்ம குளத்தடி வந்து மாசுபாடு ஏற்படும் போது கண்டிப்பாக இந்த நுண்ணுயிரிகளின் பெருகும் திறன் வந்து அதிகரிக்குது. இந்த நுண்ணுயிரிகளால் மீன்களுக்கு நோய் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் அதிகரிக்கின்றது. இந்த குளத்தடியில் மாசுபாடு எவ்வாறு ஏற்படுகின்றது அப்படின்னு பார்த்தோம்னா, அதிகப்படியாக நம்ம வந்து மீன்களுக்கு உணவளிக்கும் போதும் அதிக அளவில் மீன்களை இருப்பு செய்யும் போதும் மாசுபாடு ஏற்படுகின்றது. ஒவ்வொரு குளம் மற்றும் அலங்கார மீன் தொட்டிகளுக்கும் அதோட நீரை பொறுத்த வரைக்கும் நீரின் அடிப்படையில், அதாவது எவ்வளவு நீர் நம்ம வச்சிருக்கோன்ற அடிப்படையில் ஒரு மீன்களை இருப்பு செய்ய வேண்டிய கொள்ளளவு அல்லது இருப்படர்த்தின்றது ஒன்று இருக்குது. ஸோ இவ்வளவு லிட்டர் தண்ணியில் இத்தனை மீன்களை விட வேண்டும் என்ற ஒரு அமைப்பு இருக்கின்றது. சில சமயம் அலங்கார மீன்கள் வந்து விரலளவு மீன்களும் இருக்கின்றது, கையளவு மீன்களும் இருக்குது. ஸோ எல்லா மீன்களுக்கும் நம்ம ஒரே வகையான இருப்படர்த்தியை பின்பற்ற முடியாது. நம்மளோட நீரின் கொள்ளளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து இருப்படர்த்தியை பின்பற்றும் போது இந்த அதிகப்படியான மீன்களை இருப்பு செய்வதை நாம் தவிர்க்கலாம். இப்போ அதிகப்படியாக நம்ம மீன்களை இருப்பு செய்யறதுனால என்ன பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னா, அந்த மீன்களுக்கு தேவையான உணவும் வந்து அதிகரிக்கும். மேலும் அந்த உணவினிலிருந்து வெளியேற்றப்படும் கழிவுகளும் வந்து அந்த தண்ணி அல்ல தொட்டியில வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். கழிவுகள் அதிகமாகும் போது அதில் இருக்கும் நச்சு வாயுக்களும் அதிகரிக்கும். உதாரணத்திற்கு அமோனியா போன்ற நச்சு வாயுக்கள் இந்த நீரில் அதிகரிக்கும் போது அதில் இருக்கும் உயிர் வளியின் அளவு மிகவும் குறைந்துவிடும். உயிர் வளி என்பது மீன்கள் சுவாசிக்க பயன்படுத்தப்படும் டிசால்வ்டு ஆக்சிஜன். ஸோ இந்த ஆக்சிஜன் இருந்தாதான் அந்த மீன்கள் வந்து சுவாசிச்சு நலமுடன் இருக்க முடியும். இந்த அதிகப்படியான இந்த நச்சு வாயுக்களான அமோனியா போ நைட்ரைட் போன்ற வாயுக்களால மீன்களுக்கு வந்து அழுத்தமான ஒரு சூழல் ஏற்படும். இந்த அழுத்தமான சூழல்ல இருக்கும் மீன்களை உடனடியாக ஏற்கனவே அங்கு அதிகப்படியா மாசுபட்ட அமைப்பில் இருக்கும் நுண்ணுயிர்கள் தாக்கி நோய் உண்டாக்குகின்றன. அடுத்ததாக நோயினால் தாக்கப்பட்ட மீன்களை எவ்வாறு அறியலாம்? பொதுவாகவே மீன்களின் உடலிலிருந்து வழவழப்பான ஒரு திரவம் சுரந்துகிட்டே இருக்கும். இப்போ எப்படி நமக்கு வந்து எச்சில் சுரந்துகிட்டே இருக்கிற மாதிரி மீன்களின் உடல்ல தோல்ல இருந்து வழவழப்பான ஒரு திரவம் சுரந்து கொண்டே இருக்கும். இந்த சுரப்பின் முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த மீன்களோட உடல் மேல நுண்ணுயிரிகள், பாக்டீரியா, ஒட்டுண்ணிகள் இதெல்லாம் வந்து ஒட்டாமல் அதை தவிர்க்கக்கூடிய ஒரு படலமாகவே இந்த வழவழப்பான திரவம் இருக்கின்றது. நோயுற்ற மீன்களில் இந்த திரவத்தின் சுரப்பு மிகவும் அதிகரிக்கும். இது நம்ம பிடிச்சு பார்க்கும்போது நம்மளால உணர முடியும். அதனால மீன்களை நம்ம நோயுற்ற மீன்கள் இருக்கின்றன என்று நம்ம சந்தேகம் இருக்கும்போது அதை எடுத்து நம்ம பார்த்தோம்னா அதில் அந்த வழவழப்புத்தன்மை மிக அதிகமாக இருப்பதை பார்க்கலாம். இந்த வழவழப்புத்தன்மையினால என்ன ஆகும் அப்படின்னா, மீன்களின் இயல்பான ஒரு அதிகமாக இருக்கக்கூடிய பளபளப்பு மற்றும் நிறம் வந்து மாறி மீன்கள் வெளிரி காணப்படும். மேலும் மீன்களின் உடலில் பல்வேறு வகையான இரத்த கசிவுகள் பல இடங்களில் காணலாம், புண்களை காணலாம். மீன்கள் வந்து குளத்தடி மற்றும் தொட்டிகளின் ஓரங்களில் சென்று உராயும் நிலையையும் நம்ம பார்க்கலாம். இது எதனால இந்த மாதிரி செய்கைகளை அந்த மீன்கள் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா, அது உடல்ல ஒட்டிக்கிட்டு இருக்க அந்த ஒட்டுண்ணிகள், பாக்டீரியாவை வந்து நீக்கிறதுக்காக அது வந்து முயற்சி செய்யும் ஒரு செயல்பாட்டினை நம்ம கண்கூடா பார்க்க முடியும். சில வேளைகளில் அந்த மீன்கள் வந்து நீரிலிருந்து துள்ளி வெளியே வந்து விழ முயற்சிக்கும் ஒரு செயல்களையும் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கும் மீன்களில் வந்து நோய் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம ஓரளவுக்கு தெரிந்து கொள்ள முடியும். இப்போ நோய்கள் வந்து எப்பவுமே ஒரு காரணியால் ஏற்படுதா அப்படின்னா ஒரு காரணியாலும் ஏற்படலாம் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட காரணிகளாலும் ஏற்படலாம். இப்போ நம்ம முதல்ல பார்த்த மாதிரி நீரில் தர மாசுபாடு ஏற்படும் போது நீர்த்தர காரணிகள் வந்து பல்வேறு தேவையற்ற ஒரு அளவுகளில் இருக்கும்போது அதுவே வந்து மீன்களுக்கு நோய் உண்டாக்கக்கூடிய ஒரு காரணியாகும். இது தவிர அந்த சூழ்நிலையில பல்கி பெருகக்கூடிய அந்த பாக்டீரியா, வைரஸ் மற்றும் ஒட்டுண்ணிகளாலும் அந்த நோய்கள் ஏற்படுகின்றது. அதனால நோய்கள் ஏற்படுவதற்கான காரணங்கள், காரணிகள் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்டவையாக இருக்கலாம். நோய்களினால் தாக்கப்படும் உறுப்புகளும் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்டவையாக இருக்கலாம். இதனால் மீன்களுக்கு பல்வேறு விரும்பத்தகாத மாற்றங்கள் ஏற்படும். இந்த நோய்களை வந்து எப்படி வந்து நம்ம வராம தவிர்க்கலாம் அப்படின்னா, பெரும்பாலான நோய்கள் சரியான உணவு மேலாண்மை மற்றும் நீர் மேலாண்மை இல்லாத காரணத்தினால் ஏற்படுவதனால் நம்ம சீரிய பண்ணை மேலாண்மை முறைகள் அல்லது குட் மேனேஜ்மெண்ட் ப்ராக்டிசஸை ஃபாலோ பண்ண வேண்டியது மிக மிக அவசியம். ஸோ நீர் மேலாண்மை, உணவு மேலாண்மை மற்றும் உயிர் பாதுகாப்பு மேலாண்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத ஒவ்வொருத்தரும் நம்ம அலங்கார மீன் வளர்ப்போர் அனைவருமே தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். ஸோ நீர் மேலாண்மை அப்படின்னா என்னென்னா, முதல்ல நம்ம அலங்கார மீன் வளர்ப்பை மேற்கொள்ள போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ண பிறகு நம்ம எந்த மீனை நம்ம வளர்க்க போகிறோம் அப்படிங்கிறத முதல்ல தேர்வு செய்யணும். அது தேர்வு செய்த பிறகு நம்ம எந்த தண்ணீரை வந்து பயன்படுத்த போகிறோம், அது வந்து போர்வெல் வாட்டரா அல்லது வந்து கார்ப்பரேஷன் வாட்டரா அல்லது நம்ம கிணத்து தண்ணியா, எந்த தண்ணி, அல்ல வந்து சில பேர் can water கூட பயன்படுத்துகிறாங்க, சுத்திகரிக்கப்பட்ட நீரை பயன்படுத்துகிறாங்க. இதில் எந்த நீரை நம்ம வந்து அலங்கார மீன் தொட்டிக்கு பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிறத நம்ம முடிவு செய்யணும். அந்த நீரை ஒரு சோதனை கூடத்தில் கொடுத்து அதோட இயற்பியல் வேதியியல் காரணிகளின் அளவினை நாம் சோதித்து பெற்றுக்கொள்ள வேண்டும். என்னென்ன காரணிகளை பார்க்கணும் அப்படின்னா, முதல்ல பிஹெச், கார அமிலத்தன்மை, உயிர் வளியின் அளவு, டிசால்வ்டு ஆக்சிஜன், நைட்ரேட், நைட்ரைட், அமோனியாவின் அளவு மற்றும் உப்புத்தன்மை, சலினிட்டி எனப்படும் உப்புத்தன்மை. இதை ஏன் நம்ம பார்க்குறோன்னா, அலங்கார மீன்கள் நன்னீரில் வளரக்கூடியவை, உவர் நீர் மற்றும் கடல் நீரிலும் வளரக்கூடியவை. அதனால் எந்த மீனை நம்ம வளர்க்க போகிறோமோ அதற்குரிய சரியான இயற்பியல் வேதியியல் காரணிகளின் அளவு நம்மளோட நீரில் இருக்கா அப்படின்னு சோதித்தறிந்த பின்னரே நாம் அதை பயன்படுத்த வேண்டும். நாம் இந்த உவர் நீரில் வளரக்கூடிய ஒரு மீன் எடுத்து நம்ம நன்னீரில் வந்து வளர்க்க முடியாது. அதே மாதிரி நன்னீரில் வளரக்கூடிய ஒரு மீனை நம்ம உவர் நீரிலும் கடல் நீரிலும் வைப்பது வளர்ப்பது வந்து சாத்தியம் இல்லை. அடுத்ததாக உயிர் வளியின் அளவு வந்து அதிகமாக இருக்க வேண்டும். இது குறையும் பட்சத்தில் மீன்களுக்கு சுவாசிப்பதற்கான அந்த ஆக்சிஜன் உயிர் வளியின் அளவு குறையும் போது மீன்கள் நோய் ஏற்பட்டு அழுத்தமான நிலைக்கு தள்ளப்பட்டு இறக்கும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது.
அடுத்து உணவு மேலாண்மை அப்படின்னு பார்க்கும்போது சரியான உணவை தான் நம்ம அந்த மீன்களுக்கு பயன்படுத்துகிறோமா என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா மீன்களுக்கும் ஒரே வகையான உணவினை நம்மளால் பயன்படுத்த முடியாது. ஏன்னா சில மீன்கள் மிகச்சிறியதாக இருக்கும். உதாரணத்திற்கு கப்பி, மோலி போன்ற குட்டி போடும் வகையான மீன்களின் அளவு வந்து ஒரு விரல் அளவை விட ரொம்ப சிறியனவாக இருக்கும். மேலும் நம்ம வந்து ஷார்க்குன்னு சொல்கிற பெரிய மீன்கள், அரவானா போன்ற பெரிய மீன்கள் வந்து நம்ம கையளவை விட ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ எல்லா மீன்களுக்கும் நம்ம ஒரே மாதிரி உணவை தர முடியாது. மேலும் மீன்களுக்கு வெவ்வேறு உணவு உண்ணும் இயல்பு இருக்கின்றது. நம்ம வந்து தொட்டிகளில் வளர்க்கப்படும் மீன்களை பார்க்கும்போதே அது நமக்கு நல்லா தெரியும். சில மீன்கள் வந்து மேற்பரப்பில் வந்து அந்த உணவை உண்ணும் பழக்கமுடையவை. சில மீன்கள் நீரின் நடுப்புறத்திலும், வேறு சில மீன்கள் அந்த நீர் தொட்டிகள் அல்ல குளங்களின் அமைப்பில் அடிப்புறத்திலும் உள்ள உணவை உண்ணும் இயல்பை உடையவை. இதை வந்து நம்ம அந்த மீன்களோட வாயின் அமைப்பை பார்த்தே தெரிஞ்சுக்க முடியும். மேல் பரப்பில் உள்ள உணவினை உண்ணும் மீன்களின் வாய் அமைப்பு மேல் நோக்கி இருக்கும். நடுப்பகுதியில் உள்ள உணவினை உண்ணும் மீன்களின் வாய் அமைப்பு தலையின் நடுப்பகுதியில் சிறியனவாக இருக்கும். அடிப்புறத்தில் உள்ள உணவினை உண்ணும் மீன்களின் வாய் வந்து ஒரு குழாய் போன்று வெளியே வந்து அந்த உணவினை எடுத்து உள்ளே செல்லும் ஒரு அமைப்பு இருக்கிறத நம்ம பார்க்கலாம். உதாரணத்திற்கு கோய்கெண்டை வளர்ப்போர் இதை நன்கு பார்த்திருக்க முடியும். அந்த வாய் வந்து ப்ரட்ரூடிங் மவுத் அப்படின்னுவாங்க. வெளியில வந்து அந்த வாய் வந்து அந்த உணவை எடுத்துட்டு உள்ளே போகிற மாதிரி ஒரு இயற்கையிலேயே ஒரு அமைப்பு இருப்பதை நம்ம பார்க்கலாம். அதனால நம்ம எல்லா மீன்களுக்கும் ஒரே வகையான உணவை தர முடியாது. மேற்பரப்பில் இருக்கும் உணவினை உண்ணும் மீன்களுக்கு வந்து நம்ம மிதக்கும் வகை உணவுகள் கொடுக்கலாம், ஃப்ளோட்டிங் ஃபீட்ஸ் கொடுக்கலாம். அதே மாதிரி நடுப்புறத்தில் உள்ள உணவினை உண்ணும் மீன்களுக்கு வந்து சிங்கிங் ஃபீட்ஸ் கொடுக்கலாம். அதே மாதிரி அடிப்புறத்தில் இருக்கிறதுக்கும் வந்து சிங்கிங் ஃபீட்ஸை நம்ம கொடுக்கலாம். அதாவது மூழ்கும் தன்மையுடைய உணவு துகள்களை நம்ம கொடுக்கலாம். அதனால நம்ம வந்து எந்த வகையான உணவினை தேர்வு செய்ய வேண்டும் என்பதில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் போதிய அளவு அதுக்கு வந்து சத்து இல்லை அப்படின்னா சத்து குறைபாடு ஏற்பட்டு அதனாலேயே நோய்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் மிக அதிகமாக இருக்கின்றது. மூன்றாவதாக நாம் கண்டிப்பாக கவனிக்க வேண்டியது என்னன்னா உயிர் பாதுகாப்பு முறைகள். உயிர் பாதுகாப்பு முறைகள் வந்து பயோ செக்யூரிட்டி மெஷர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். இது என்ன அப்படின்னா பிற உயிரினங்கள் மூலமாக நாம் வளர்க்கும் மீன்களுக்கு நோய்கள் ஏற்படாமல் தடுக்கும் முறைகள். இது என்னென்ன முறைகளில் இதை நம்ம பண்ணலாம் அப்படின்னா, நம்ம அலங்கார மீன் தொட்டியில் ஏற்கனவே மீன்களை வளர்த்துட்டு இருந்தோம்னா புதிதாக மீன்களை நம்ம அந்த தொட்டிகள்லையோ குளங்கள்லையோ விடும்போது அது மூலமாக நோய் பரவாமல் இருப்பதற்கு நம்ம என்னென்ன முயற்சிகள் செய்யணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இது தவிர முதன் முதல்ல நம்ம வந்து அந்த மீன்களை எடுத்து தொட்டிகளில் விடுறதுக்கு முன்னாடியே அதில் வந்து நோய் ஏற்படக்கூடிய கிருமிகள் இல்லாமல் நம்ம அந்த தொட்டிகளில் விடுறதுக்கு அந்த மீன்களை வந்து ஒரு சில நிமிடங்கள் வந்து உப்பு கரைசலில் வைக்கலாம். இது நன்னீரில் வளரக்கூடிய மீன்களுக்கு இதை பின்பற்றலாம். ஆனால் கடல் நீரிலோ உவர் நீரிலோ வளரும் அலங்கார மீன்களை நம்ம வந்து வளர்க்கும்போது அது வந்து நன்னீரில், அதாவது உப்புத்தன்மையே இல்லாத ஃப்ரெஷ் வாட்டர், நம்ம குடிக்கிற தண்ணி அல்ல ஸ்வீட் வாட்டர்னு சொல்கிற அந்த தண்ணியில் கொஞ்சம் நேரம் வச்சுருக்கும் போது அது மேலே இருக்கிற நுண்ணுயிரிகள் அழியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த முறையை பின்பற்றி நம்ம வந்து அதற்கு பின்னரே அந்த மீன்களை வந்து அந்த தொட்டிகளிலேயோ குளங்களிலேயோ இருப்பு செய்ய வேண்டும். மேலும் புதிதாக நம்ம விடும்போதும் இதே முறையை நம்ம பின்பற்றலாம். பெரிய குளங்களில் நம்ம வளர்க்கும் போது அந்த குளங்களில் வந்து பிற மீன்கள் உட்புகாதவாறு சுற்றி வந்து நம்ம வலைகளை அமைக்கலாம். ஸோ ஒரு நண்டு அல்லது வேறு ஏதாவது ஒரு பிற மீன்கள், அதாவது நம்ம வளர்க்கிற மீன்கள் இல்லாமல் வெளியில் நம்ம நீர்நிலைகளிலிருந்து பிற மீன்கள் உட்புகாத வண்ணம் நம்ம வந்து சிறிய வலைகளை அமைத்து அந்த மாதிரி ஒரு ஃபென்ஸ் மாதிரி நம்ம போடலாம். ஒவ்வொரு மாதம் அல்லது ஒரு மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை மீன்களின் ஆரோக்கிய நிலையை முதல்ல அறிய வேண்டும். அதாவது அந்த மீன்களை பிடிச்சு அதை வந்து நம்ம சோதித்தறிய வேண்டும். அதில் மேலே ஏதாவது ஒட்டிகிட்டு இருக்கா நுண்ணுயிரிகள், அல்லது அதுக்கு ஏதாவது புண்ணு இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். அல்லது உங்களுக்கு வந்து பார்க்க தெரியலை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சோதனை கூடத்தின் உதவியுடன் இதை வந்து நீங்கள் செய்யலாம். இதை வந்து நம்ம அடிக்கடி மாதிரி மீன் பிடிப்புகள் நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது சாம்பிளிங் வந்து கண்டிப்பாக பண்ணணும். இந்த சாம்பிளிங் பண்ணும்போதே நம்ம வந்து நீரின் மாதிரிகளையும் எடுத்து நம்ம வந்து அப்பப்போ பரிசோதனை பண்ணிக்கலாம். சில சமயம் உணவிலையும் வந்து நம்ம சரியான பாதுகாப்பு முறைகளை பின்பற்றாமல் இருக்கும்போது அதில் பூஞ்சைகள் வளரக்கூடிய வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கின்றது. இந்த பூஞ்சைகளிலிருந்து வெளிப்படும் டாக்ஸின்ஸ், அதாவது பாய்சன்ஸ் வந்து சில இருக்குது. அந்த நச்சு பொருட்கள் வந்து மீன்களுக்கு போகும்போது மீன்களில் எந்த விதமான அறிகுறிகளும் இல்லாமல் ஒரே நாளில் எல்லா மீன்களும் இறந்து போகும் நிலையும் நம்ம வந்து பார்க்க முடிகின்றது. அதனால் அந்த மீன்களின் உணவினையும் நம்ம வந்து சரியான இடங்களிலும் தண்ணி படாத ஒரு இடத்துல வந்து நம்ம பாதுகாக்க வேண்டியது வந்து மிக மிக அவசியம். ஸோ இது போன்ற உணவு, நீர் மற்றும் உயிர் பாதுகாப்பு மேலாண்மை முறைகளை பின்பற்றுவதன் மூலம் அலங்கார மீன் வளர்ப்பில் நோயிலிருந்து நம்ம பாதுகாத்து மீன் வளர்ப்பில் உற்பத்தியினையும் லாபத்தினையும் நம்ம அதிகரிக்கலாம்.
என்ன மருதாணி, அலங்கார மீன் வளர்ப்பில் நோய் மேலாண்மை பற்றி பொன்னேரி டாக்டர் எம்ஜிஆர் மீன்வளக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய பேராசிரியர் முனைவர் ஆ உமா அவங்க சொன்ன விவரங்கள் எப்படி?
தெளிவா பல விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்க்கா.
நோய் பாதிப்பு ஏற்பட்ட மீன்களையும் இப்போ காப்பாத்திடுவேல்ல?
கண்டிப்பாக்கா, வழி தெரிஞ்சவனுக்கு வாழ்க்கை வளம் பெறும்னு சொல்லுவாங்க.
பயம் மனதை குழப்பும், நிதானம் மனதை தெளிய வைக்கும் புள்ள. இனிமே பயப்படாம போய் செயல்ல இறங்கு.
புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். உணவும் உடையும் அறிவும் வீடும் ஆரோக்கியம் நீராடும் மாடும் வேலை வாய்ப்பு வருவாய் தொழிற்சாலை எல்லாம் வளரும் உருவான அங்கே ஒரு பசுஞ்சோலை. வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம்.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
இந்தியாவில் வளர்க்கப்படும் மரங்களில் புளியானது பல்வேறு பயன்பாட்டை கொண்ட பல்லாண்டு வாழும் ஒரு பெரிய மரமாகும். உலக அளவில் இந்தியாவில் அதிகமாக சாகுபடி செய்யப்படும் மரமாகும். இதனை பழத்திற்காக மட்டுமல்லாது சாலை ஓரங்களில் நிழலுக்காகவும் வெகுவாக வளர்க்கப்பட்டு இருவேறு பயன்களை தருகின்றது. மானாவாரி சாகுபடியில் வறட்சியை தாங்கி பலன் கொடுக்கும் பழ மரங்களில் முக்கியத்துவம் வாய்ந்தது புளிய மரமாகும். புளிய மரத்தின் ஒவ்வொரு பாகமும் உபயோகத்திற்கு பயன்படுகின்றது. வணிக ரீதியில் பயன்படும் ஐம்பத்தி ரெண்டு வாசனை பயிர்களில் புளி தனி சிறப்பை பெற்றுள்ளது. தென்னிந்திய சமையலில் பல்வேறு உணவு தயாரிப்பு முறைகளில் மணமும் சுவையும் ஊட்டக்கூடிய ஒரு முக்கிய கூட்டுப் பொருளாக புளி சேர்க்கப்படுகின்றது. இது தவிர புளி மருந்து, உணவு மற்றும் உடை தயாரிக்கும் தொழிற்சாலைகளில் ஒரு மூலப்பொருளாகவும் ரசாயன பொருட்களை தயாரிக்கவும் பயன்படுகின்றது. பழுத்த புளியில் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் கூழ், முப்பத்தி மூன்று சதவீதம் விதை மற்றும் பன்னிரண்டு சதவீதம் நார்ப்பொருட்கள் உள்ளன. புளியம் பழக்கூழ் மற்றும் புளிபானம் போன்றவற்றை குளிர்பானம் தயாரிக்க, கடல் உணவு தயாரிக்க என பல்வேறு உயர்தர உணவு வகைகளில் புளி பயன்படுத்தப்படுகின்றது. புளி பல மருத்துவ குணங்களை கொண்டுள்ளதால் உடல் உபாதைகளை சரி செய்ய பயன்படுத்தப்படுகிறது. வணிக சந்தையில் புளி பல்வேறு பொருட்களாக விற்பனை செய்யப்படுகின்றது. கொட்டையுடன் கூடிய புளியம்பழக்கூழ், டின்களில் அடைக்கப்பட்ட புளியம்பசை, உலர்ந்த புளியம்பழங்கள், உலர்ந்த பொடி செய்யப்பட்ட புளி, கொட்டை நீக்கப்பட்ட உலர் புளி, புளியம் பழங்கள், புளி சிரப், புளி சாஸ், புளி சட்னி, புளி ஜெலட்டின் மற்றும் புளி மிட்டாய். புளிய மரம் பொதுவாக கடினமான அடிமரத்தையும் உயரமாக வளரும் தன்மையும் கொண்டது. வர்த்தக ரீதியில் விற்கப்படும் புளி பழுப்பு நிறத்தில் நல்ல புளிப்பு சுவையுடன் இருத்தல் அவசியம். மரங்கள் நன்கு படர்ந்து சுமார் ஆறு புள்ளி பத்து மீட்டர் உயரம் வளரும் தன்மை கொண்டது. பொதுவாக தமிழ்நாட்டில் புளிய மரம் ஏப்ரல் முதல் ஜூலை மாதம் வரை பூக்கின்றன. இந்த மரத்தில் மேல் காணப்படும் சிகப்பு எறும்புகள் மகரந்த சேர்க்கைக்கு உதவுகின்றன. பூக்கள் பூப்பதற்கு முன்பு புளி இலைகள் தோன்றும். புளியில் லட்சக்கணக்கான பூக்கள் பூத்தாலும் ஒன்று அல்லது இரண்டு சரம் பூக்களே காய் பிடித்து பழங்களாக மாறுகின்றன. காய்கள் தட்டையாகவும் குட்டையாகவும் நீளமாகவும் சற்று வளைந்தும் காணப்படும். பச்சை நிற காய்கள் பழுத்தவுடன் பழுப்பு நிற பழங்களாக மாறும். பழங்களின் மேல் ஓடுகள் மெல்லிதாகவும் உடையும் தன்மை கொண்டதாகவும் இருக்கும். வெப்பமண்டல பகுதியான கிழக்கு ஆப்பிரிக்காவை தாயகமாக கொண்டுள்ள புளி பெரும்பாலும் அனைத்து பகுதியிலும் வளரும் தன்மை கொண்டது. மித வெப்ப சூழ்நிலையில் வறட்சி பகுதிகளில் நன்றாக வளரும். ஆனால் மிக குறைந்த வெப்பமும் பனியும் குளிரும் காற்றும் புளிய மரங்களின் வளர்ச்சிக்கு ஏற்றதல்ல. புளிய மரத்தின் காய்கள் குளிர்ந்த தட்பவெட்ப நிலையில் பழுக்கின்றது. புளி எல்லாவித மண்களிலும் வளரும் தன்மை கொண்டது. புளி சாகுபடி செய்யும் வயலில் நீர் தேங்கி நிற்கக்கூடாது. களர், உவர் மற்றும் கரிசல் நிலங்களில் சாகுபடிக்கு ஏற்றது. இருப்பினும் மணல் கலந்த செம்மண் புளி சாகுபடி செய்ய ஏற்றதாகும். புளியின் வகைகள் புளிப்பு ரகம் மற்றும் இனிப்பு ரகமாகும். பி கே எம் ஒன்று என்று சொல்லப்படும் புளிப்பு ரகம் தனி மரத்திலிருந்து ஒட்டு முறையில் உருவாக்கப்பட்டு வெளியிடப்பட்ட ரகமாகும். இதன் ஒட்டு செடிகள் நட்ட நான்கு முதல் ஐந்து ஆண்டுகளில் காய்க்கத் தொடங்கும். மரம் நட்ட பத்து ஆண்டிற்கு சுமார் முன்னூறு முதல் நானூறு கிலோ பழங்கள் கொடுக்கும். இது நாட்டு ரகத்தை விட அதிகமாகும். ஒரு ஹெக்டேரில் சுமார் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஆறு டன் விளைச்சல் பெறலாம். ஒட்டு செய்யப்படாத நாட்டு ரகங்கள் ஐந்து முதல் எட்டு ஆண்டுகளுக்கு பிறகுதான் பூக்கும். உரிகம் என்று தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த ரகம் வளர்ந்த மரங்கள் குடை மாதிரி தோற்றமளிக்கும். பழங்கள் நீளமாகவும் சதை பற்றுடனும் ருசியாகவும் இருக்கும். ஒவ்வொரு பழமும் நூற்றி ஐம்பது முதல் இருநூறு கிராம் எடையுடையது. ஒரு பழத்தில் பத்து முதல் பன்னிரண்டு விதைகள் இருக்கும். இனிப்பு ரகங்கள் இனிப்பு சுவை கொண்டதாகவும் குறைந்த அமிலத்தன்மை கொண்டதாகவும் இருக்கும். யோகேஸ்வரி என்று சொல்லப்படும் பழங்கள் சிகப்பு நிறத்தில் காணப்படும். அதிக விளைச்சல் தரும். இந்த பழங்கள் அறுபத்தி ஒரு சதவீதம் பழக்கூழ், பன்னிரண்டு சதவீதம் விதை மற்றும் இருபத்தி ஏழு சதவீதம் ஓடு கொண்டிருக்கும். புளிமரங்கள் பெரும்பாலும் விதை மற்றும் ஒட்டுக்கன்றுகள் மூலம் இனவிருத்தி செய்யப்படுகின்றது. புளிய மரம் பொதுவாக விதைகள் மூலம்தான் இனப்பெருக்கம் செய்யப்படுகின்றது.
ஒரு வருட வயதுள்ள நாற்றுக்கள் நடுவதற்கு ஏற்றது. சுமார் எட்டு மாதங்கள் வயதுள்ள செடிகளை நடலாம். விதைகள் மூலம் உற்பத்தி செய்த கன்றுகளை நடும்பொழுது எட்டு முதல் பத்து ஆண்டுகள் கழித்துதான் மரங்கள் காய்ப்புக்கு வருகின்றன. ஆனால் ஒட்டு செடிகள் நடவு செய்த நான்கு முதல் ஐந்து வருடத்தில் விளைச்சலுக்கு வந்து நல்ல பலனை அளிக்கின்றன. வேர் செடிகளாக விதையில்லாத இனப்பெருக்கம், அதாவது ஒட்டு முறையில் பக்க ஒட்டு மூலம் தாய் மரக்கிளையையும் அடிக்கன்றையும் இணைத்து கட்டும் முறையில் எண்பது சதவீதம் வரை வெற்றி கிடைக்கும். வேர் செடிகளாக பதினைந்து சென்டிமீட்டர் கனமுள்ள பத்து முதல் பன்னிரண்டு சென்டிமீட்டர் உயரமுள்ள ஆறு மாத நாற்றுகளை உபயோகப்படுத்த வேண்டும். குறுகிய இடைவெளியில் நட்ட தாய் செடிகள் வளர்ந்த பிறகு ஒட்டு கிளைகளில் நுண் ஒட்டு இனப்பெருக்க முறை பயன்படுத்தப்படுகின்றது. புளி நாற்றுக்களையும் ஒட்டுக்களையும் நடுவதற்கு அக்டோபர் மற்றும் நவம்பர் மாதங்கள் ஏற்றது. குழிகள் நடவு செய்வதற்கு ஒரு மாதம் முன்பாகவே எடுத்து ஆறவிட வேண்டும். பின்னர் தொழு உரம், செம்மண், மணல் மற்றும் மேல்மண் ஆகியவற்றை சேர்த்து நிரப்பி குழியின் மத்தியில் ஒட்டு செடிகளை நடவு செய்ய வேண்டும். ஒட்டு செடிகளை நடும்போது ஒட்டு பாகம் தரை மட்டத்தில் இருந்து மேலே இருத்தல் வேண்டும். புளி வறட்சியை தாங்கும் பயிர் எனினும் ஒட்டு செடிகளை நட்ட பிறகு சில மாதங்களுக்கு அவசியம் தண்ணீர் ஊற்றுவது நல்லது. மழை ஈரம் இருந்தால் நீர் பாய்ச்சவோ அல்லது ஊற்றவோ தேவையில்லை. எனினும் சொட்டு நீர் பாசனம் புளிய மரத்தின் வளர்ச்சியை ஊக்குவித்து விளைச்சலை அதிகரிக்கும். எள், கொள்ளு, வேர்க்கடலை, மொச்சை, செடி முருங்கை போன்ற பயிர்களை புளி நட்ட முதல் ஐந்து ஆண்டுகள் வரை ஊடு பயிர்களாக பயிர் செய்து அதிலிருந்து லாபம் பெறலாம். புளியை விவசாயிகள் வியாபார பயிராக பயிர் செய்ய ஆரம்பித்துள்ளனர். அத்தகைய தோட்டங்களில் நட்ட ஆறு மாதத்திற்கு பிறகு செடிக்கு ஐம்பது கிராம் வேப்பம் புண்ணாக்கு, ஐம்பது கிராம் மண்புழு உரம், ஐம்பது gram Trichoderma viride, Pseudomonas fluorescens மற்றும் ஹியூமிக் அமில துகள்களும் இடுவது நல்லது. இந்த வகை உரங்கள் வளர்ச்சியை ஊக்குவிக்கின்றது. இன்னும் வளர்ச்சியை துரிதப்படுத்த ஒரு கிலோ புண்ணாக்கை நாற்பது லிட்டர் தண்ணீரில் கலந்து ஒரு லிட்டர் வீதம் ஊற்றினால் மரங்கள் வேகமாக வளரும். காய்க்கும் மரங்களுக்கு வேப்பம் புண்ணாக்கு இடுவது சிறந்தது. இதனால் விளைச்சல் அதிகரிக்கும். பின்சை நேர்த்தியாக புளியின் ஒட்டு செடிகளை நட்ட இரண்டு ஆண்டுகள் வரை ஒட்டுக்கு கீழ்ப்பகுதியில் வளரும் பக்க கிளைகளை அகற்றிவிட வேண்டும். இளம் கன்றாக இருக்கும்போது களைகளை நீக்கி செடிகளை வளரவிட வேண்டும். புளிய மரத்துக்கு இளம் பருவத்தில் ஒரே ஒரு தண்டை நான்கு அடி உயரம் வரை வளர செய்து பின் அதற்கு மேல் வளரவிட வேண்டும். புளியில் ஒவ்வொரு வருடமும் சீரான விளைச்சல் பெற கவாத்து செய்தல் மிகவும் அவசியமானதாகும். மரங்களில் அறுவடை முடிந்தவுடன் ஐந்தாவது கிளையிலிருந்து வரும் மரக்கிளையை கவாத்து செய்ய வேண்டும். இப்படி செய்தால் நல்ல விளைச்சல் கிடைப்பதோடு தரமான பழங்களும் கிடைக்கும். இலைகளின் மேல் பகுதியில் சாம்பல் போன்று படர்ந்து காணப்படும் சாம்பல் நோய் தாக்கப்பட்ட இலைகள் உதிர்ந்துவிடும். இதனை கட்டுப்படுத்த நனையும் கந்தகத்தூள் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் மருந்தை தெளித்து கட்டுப்படுத்தலாம். புளியில் பூச்சி தாக்குதல் மிகவும் குறைவு. புதிதாக அறுவடை செய்த பழத்திலிருந்து தயார் செய்யப்படும் அடர் புளியானது நல்ல தரமானதாக இருக்கும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி சி வி பிரேமா சந்தோஷ்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.